கல்யாணத்துக்கு தேதி குறிச்சிட்டு போலான்னு வந்தேன்.
ஏன் ரொம்ப அவசரமோ?
ஆமா, முத்தனக்காய செடியில விட்டு வைக்கிறது நல்லதில்ல. நிச்சயம் பண்ண கல்யாணத்தை தள்ளி போறதும் சரியில்லை.
என்கிட்ட வந்து தேதி கட்டினா அதை முடிவு பண்ண வேண்டியது நீதானே? புரியல? நிச்சயதார்த்தம் நடந்த அன்னைக்கு நாம ரெண்டு பேரும் ஒரு விஷயத்தை நிச்சயம் பண்ணிக்கிட்டோமே, மறந்துட்டியா? என்னைக்கு நீ போலீஸ்ல சரணடைறியோ அன்னைக்கு தான் கல்யாண தேதி.
ஒரு அப்பாவி பொண்ணோட வாழ்க்கையில விளையாடாத.
உண்மையிலேயே அந்த பொண்ணோட வாழ்க்கை மேல உனக்கு அக்கறை இருந்ததுன்னா கொடுத்த வாக்க நீ மீறாத.
நான் சரணடைஞ்சதுக்கு அப்புறம் தான் கல்யாணம்னா அதுக்கு முன்னாடி நான் முடிக்க வேண்டிய காரியம் ஒண்ணு இருக்கு. முடிச்சிட்டு வந்து பாக்குறேன்.
தேவா, நீ எங்க போறேன்னு தெரிஞ்சுக்கலாமா?
அது உனக்கு தேவையில்லாத விஷயம். கூடிய சீக்கிரம் நானே வந்து சரணடைறேன். அன்னைக்கு நீ மீனாட்சி கழுத்துல தாலி கட்டினா போதும்.
நீ சொல்ல வேண்டாம், நான் சொல்றேன். நீ இப்ப போய் அந்த மந்திரியை கொலை பண்ண போற.
ஆமா, அந்த பொண்ணை மனக்கோலத்துல பாத்துட்டு அதுக்கப்புறம் எனக்கு அந்த மந்திரிக்குள்ள கணக்கை தீர்த்துக்கலாம்னு நினைச்சேன். நீ தான் அடிக்கடி உன் போலீஸ் புத்தியை காமிச்சுக்கிட்டே இருக்கிய.
அந்த மந்திரியை கொலை பண்ண நான் விட மாட்டேன்.
நினைச்சேன் சார் அப்பவே. அரசியல்வாதிங்க விட்டெறிகிற காசுல வாழ்ந்துகிட்டு அவங்க கூலிப்படையில சாரு ஒருத்தரா இருப்பீங்கன்னு நினைச்சேன். சரியா போச்சு.
ஏன் அவசரப்பட்டு வார்த்தையை கொட்டுற? நீ திரும்பவும் ஒரு கொலகாரனை மாற நான் அனுமதிக்க மாட்டேன்னு தான் சொன்னேன்.
பின்ன என்ன பண்ண சொல்ற? அவன் பண்ண அயோக்கியத்தனத்துக்கு இவ்வளவு நாள் அவன் உயிரோட வாழ்ந்துட்டு இருக்கிறதே தப்பு. மாசு மாறு இல்லாத ஒரு பிஞ்சோட வாழ்க்கைய அழிச்சு வந்த அந்த பாவி மந்திரின்னு தெரியுமா உனக்கு?
தெரியும், அவன் ஒரு அயோக்கியங்கிறதும் தெரியும், அதே மாதிரி நீ ஒரு அப்பாவிங்கிறதும் தெரியும். அதனாலதான் சொல்றேன்.
என்ன சொல்ற?
நடந்த அத்தனை மீனாட்சி என்கிட்ட சொல்லிட்டா. உனக்கு மட்டும்தான் அவன் அயோக்கியன், ஆனா ஊருக்கெல்லாம் அவன் உத்தமன். ஆனா நீ ஊரார் கண்ணுக்கு ஒரு தீவிரவாதி, கொலகாரன், மந்திரியை கொல்றதுக்காக வெறி பிடிச்ச அலையிற ஒரு மிருகம். இந்த நிலைமையில நீ போய் அவனை கொலை செஞ்சின்னா தீவிரவாதியால கொல்லப்பட்ட ஒரு தியாகிங்கிற பட்டத்தை கொடுத்து அரச மரியாதையோட அவனை அடக்கம் பண்ணுவாங்க. ஆனா நீ என்னைக்காவது ஒரு நாள் போலீஸ் கையில மாட்டிக்கிட்டு தூக்கு மேடைக்கு போக போற. இது நடக்கணுங்கிறியா?
சரி, இப்ப என்ன பண்ணலான்ற?
நீ போலீஸ்ல சரணடைஞ்சின்னா அந்த மந்திரிய கோர்ட்டுக்கு இழுத்து அவன் யாருங்கிறத உலகத்துக்கு அடையாளம் காட்டுறேன். உணர்ச்சி பெருக்களை தான் நீ கொலகாரனா மாறினங்கிறத கோர்ட்ல சொல்லி உனக்கு விடுதலை வாங்கி தரேன்.
நீ ஏதோ சிபாரிசு எல்லாம் வேலை சேர்ந்த போலீஸ்காரன் போல இருக்கு, அதான் உலகம் தெரியாம பேசிட்டு இருக்க. சரி, நீ சொல்ற மாதிரி நான் உன்கிட்ட சரணடைறதா வச்சுக்கோ. போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து நீ ஏதோ நியாயம் வாங்கி தரதா சொன்னிய கோர்ட்டு, அது வரைக்கும் என்ன உயிரோட கொண்டு போவாங்கன்றது என்ன நிச்சயம்? போற வழியில விஷம் குடிச்சு தற்கொலை பண்ணிக்கிட்டான்னு என்ன கொன்னுடுவானுங்கப்பா. நான் உயிரோட இருந்தா தானே நீ கோர்ட்ல போய் ப்ரூவ் பண்றதெல்லாம். இத பார்ப்பா, நம்ம அரசியல்வாதிங்க கையில தான் சட்டம் ஒழுங்கு நிலைநாட்டுற போலீஸ் அதிகாரிங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்க கொண்டு வந்து நிறுத்துற சாட்சியத்தை வச்சுதான் தீர்ப்பு சொல்லணுங்கிறது நம்ம அரசியல் சட்டம். அப்புறம் உனக்கு மேல டிஎஸ்பி சார் இருக்காரு, ஐஜி சார் இருக்காரு. இவங்களெல்லாம் மீறி உன்னால என்ன செய்ய முடியும்னு நினைக்கிற?
என் அனுபவத்துக்கு முன்னால நீ எல்லாம் குழந்தப்பா. உன் பிளானை மாத்திக்க.
சரி, இதுதான் உன்னோட இறுதியான முடிவுன்னா நான் கல்யாணத்தை பத்தி மறுபரிசீலனை செய்ய வேண்டியிருக்கும்.
என் தங்கச்சியோட வாழ்க்கை என்ன சட்டசபையில எடுத்த முடிவா மறுபரிசீலனை பண்றதுக்கு? நிச்சயம் என்ன கல்யாணம்பா. என்ன பேரம் பேசுறியா?
ஆமா, அந்த பொண்ணு மேல நீ வச்சிருக்கிற பாசத்தை தவிர உன்னை அடக்கிறதுக்கு எனக்கு வேற ஆயுதம் கிடைக்கலையே.
சரி, என்னோட சொந்த பிரச்சனைக்காக இன்னொரு தடவை அந்த பொண்ணோட வாழ்க்கை அழிஞ்சு போறதை நான் விரும்பல. அதனால உன் முடிவுக்கு நான் சம்மதிக்கிறேன். ஆனா ஒண்ணு, என் மேல உனக்கு நம்பிக்கை இருந்தா நீ எனக்கு ஒரு உதவி பண்ணணும்.
சொல்லு, செய்யறேன்.
கோர்ட் வரைக்கும் போய் உண்மையை நிரூபிக்க முடியுன்ற நம்பிக்கை எனக்கு இல்ல. வக்கீலுங்க வாதாடுற கோர்ட்டை விட பொதுமக்கள் முடிவெடுக்கிற கோர்ட்டை தான் நான் நம்புறேன். உனக்கு மீனாட்சிக்கு நடக்க போற கல்யாணம் ஒரு சாதாரண சடங்கா இல்லாம பெரிய விழாவா நடக்கணும். அந்த விழாவுக்கு பத்திரிக்காரங்க, போட்டோ எடுக்கிறவங்க, வீடியோக்காரங்க, பொதுமக்கள் எல்லாரும் கலந்துக்கணும். அதே விழாவில் அந்த மந்திரியும் கலந்துக்கணும். இவ்வளவு பேருக்கு முன்னாடி அந்த மந்திரி யாருன்ற விஷயத்த சொல்லிட்டு அதே மேடையில உன்கிட்ட நான் சரணடைகிறேன்.
ஏன் அங்கேயே வச்சு கொலை பண்ணலாம்னு திட்டம் போட்டிருக்கியா?
நிராயுத பாணியா வரேன். தேவா சொன்ன வார்த்தையை மீற மாட்டான்.
முயற்சி பண்றேன். வணக்கம் சார்.
வாங்க இன்ஸ்பெக்டர், நீங்க தான் அந்த தேவாவை பிடிக்க போன சிஐடி ஆபீசரா?
ஆமா சார்.
உட்காருங்க.
Thank you.
ஆமா, நீங்க என்னமோ பெரிய திறமசாலி, அவனை மடக்கி பிடிச்சிடுவீங்க அப்படி இப்படின்னு சொன்னானுங்க. வெறும் கையோட வந்து நிக்கிறீங்க.
அது விஷயமா தான் உங்ககிட்ட பேசிட்டு போலான்னு வந்தேன்.
பேசுங்க பேசுங்க, அதுக்காக தானே காத்துக்கிட்டு இருக்கேன். ட்ரிங்க்ஸ் சாப்பிட்டுக்கிட்டே பேசலாமா?
No thanks sir.
அப்ப காப்பியா சாப்பிடுங்க. டேய், சாருக்கு ஒரு காப்பி கொண்டு வந்து குடுறா. சொல்லுங்க.
அந்த தேவாவை நான் சந்திச்சேன். அவன் உங்க தலைமையில சரணடைய விரும்புறான். எனக்கு நடக்க போற திருமணத்துக்கு நீங்க தலைமை தாங்கணும். அதே மேடையில அவன் சரணடைறதுக்கு நான் ஏற்பாடு பண்றேன்.
அட சாம்பர் இல்லையா குப்பி நல்லா இருக்கு. ஐயாவை தீர்த்து கட்டுறதுக்கு அந்த பய ராப்பகலா சுத்திக்கிட்டு திரியிறான். ஐயா படுக்கை அறையை தவிர பாக்கி எல்லா இடங்கள்லயும் அவரை சுத்தி எப்பவும் பத்து பேரை நிப்பாட்டியே வச்சிருக்கேன் தெரியுமா? இது ஒரு பெரிய திட்டம்னு இத பத்தி சொல்றதுக்கு மப்டியில வேற வந்திருக்காரு. ஐ ஆம் கரெக்ட்.
ஏ, சரியான லொல்லியா. ஐஜி ஆபீஸ்ல தானே இருப்பாரு.
ஆமா சார்.
I G Palanivel here.
நான் தான் மந்திரி அறிவழகன் பேசுறேன். உங்க சிஐடி இன்ஸ்பெக்டர் வந்திருக்காரு. ஏதோ அவருக்கு கல்யாணமா, அதுக்கு நான் தலைமை தாங்கணுமா, அங்க வந்து தேவா சரணடைவானா.
I am very sorry sir. அவர் எங்கிட்டே வந்து அந்த திட்டத்தை சொன்னார். என்ன பைத்தியக்காரத்தனமா வளர்றீங்கன்னு திட்டி அனுப்பிச்சிட்டேன். அவர் நேரா உங்ககிட்ட வருவார் நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. Don't worry sir, அவர் பேர் ஆக்ஷன் எடுத்துறேன்.
அந்த விழாவுக்கு நான் போறேன் சார்.
சார் நீங்க என்ன சொல்றீங்க? அதுக்கு நீங்க சம்மதிக்காதீங்க. அது உங்க உயிருக்கே ஆபத்தா முடிஞ்சிடும்.
ஐஜி சார், மக்களுக்காகத்தான் நான் வாழறேன். மக்களை தொந்தரவு பண்ணிக்கிட்டு இருக்க ஒரு தீவிரவாதி என் தலைமையில சரணடைறான்னா நிச்சயமா அதுல நான் கலந்துக்க தான் வேணும். இதுல நான் உயிர் தியாகம் செய்ய வேண்டியதா இருந்தாலும் அதை பத்தி எனக்கு கவலை இல்லை. இந்த மக்களுக்காக மந்திரி அறிவழக உயிரை விட்டான்னு இருக்கட்டுமே, தடை எதுவும் சொல்லாதீங்க. நான் கலந்துக்க தான் போறேன். இன்ஸ்பெக்டர், I am sorry, கல்யாண மாப்பிள்ள நீங்க போய் கல்யாண வேலையை பாருங்க.
Thank you sir. நீங்க இவ்வளவு பெருந்தன்மையா அதுக்கு சம்மதிப்பீங்கன்னு நினைக்கவே இல்லை. வரேன் சார்.
என்னங்க ஐயா இது, உயிரை கொடுப்பேன் அது இதுன்னு என்ன திடீர்னு தியாகியாக பாக்குறீங்களா? கொஞ்சம் தானே ஊத்தி கொடுத்தேன், இதுக்கே இப்படியா?
இதுக்கு தான் நீங்க எல்லாம் எடுபடியாவும் நான் மந்திரியாவும் இருக்கேன். இந்த போலீஸ்காரங்க எத்தனை தடவை புடிக்கிறோம் புடிக்கிறோன்னு போய் ஒருத்தனாவது அவனை கண்ணால பார்த்தானுங்களா? இல்ல. தோ நிக்கிறானுங்களே தண்ட சோறுங்க. இவனுங்க எத்தனை தடவை போய் அவனை க்ளோஸ் பண்ணிடுறோம் தலைவான்னு சொல்லிட்டு தண்டமா திரும்பி வந்திருக்கானுங்க. ஏதோ அவன் நம்ம கண்ணு முன்னால வரத்துக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சிருக்கு, வரட்டும். அங்கேயே அவனை எப்படி முடிக்கணுங்கிறத நான் முடிவு பண்றேன்.
மீனாட்சி,
அண்ணே, என்னண்ணே?
ஆ காட்டுமா, ஆ காட்டு சொல்றேன்.
எதுக்கு? என்னண்ணே திடீர்னு இனிப்பெல்லாம்? போய் உட்காருங்க, காப்பி கொண்டு வரேன்.
மாப்பிள்ளை ஊர்ல இருந்து வந்துட்டாருமா. ஊர்ல பார்க்க வேண்டியதெல்லாம் பார்த்து, பேச வேண்டியதெல்லாம் பேசி, முடிக்க வேண்டியதெல்லாம் முடிச்சிட்டாரு. ஆ, வர்ற இருபத்தாறாம் தேதி உனக்கு கல்யாணம், மந்திரி தலைமையில. ஆ கல்யாணம்னு சொன்ன உடனே பொண்ணு முகத்துல சந்தோஷத்தை பாரு.
சீ போங்கண்ணே. அன்னைக்கு நிச்சயதார்த்த அன்னைக்கு உங்களை தனியா கூட்டிட்டு போய் என்னமோ கேட்டாராமே, என்ன கேட்டாரு?
பொண்ணு கொடுக்குறியே, எனக்கு என்ன கொடுக்க போறேன்னு கேட்டாரு.
நீ என்ன தரேன்னு சொன்ன?
நான் என் உயிரையே கொடுக்குறேன்னு சொன்னம்மா. என்னம்மா? ஆ, ஓஹோ, இந்த அண்ணனை பிரிஞ்சு மாமியார் வீட்டுக்கு போறமேன்னு கவலைப்படுறியா? ஆ
ஆமாண்ணே, நான் கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டா தினமும் உன்னை வந்து பார்க்க முடியுமா? இங்க பாருண்ணே, நானும் அவரும் சேர்ந்து நிச்சயமா உனக்கு ஒரு கல்யாணம் பண்ணி வைப்போம்.
ஆ, நீ பாக்குறியோ இல்லையோ, மாப்பிள்ளை என்ன ஒரு பெரிய மாமியார் வீட்டுக்கு அனுப்புறதுலே குறியா இருக்காரு. ஆமாம்மா, உன்னை விட அவருக்கு தாமா என் மேல ரொம்ப அக்கறை. ஆ, நான் போய் ஆக வேண்டியதை பாக்குறேம்மா, வரேம்மா.
சரிண்ணே.
என்னம்மா கல்யாணம் பண்ணிக்கிட்டு உன் வாழ்க்கை சந்தோஷமா அமையணும்னு சாமி கும்பிட்டு வர்றியோ?
என் மேல இவ்வளவு பாசம் வச்சு நான் நல்லா வாழணும்னு ஆசைப்படுறேன். எங்க அண்ணன் தீர்க்காயசா இருக்கணும்னு வேண்டிட்டு வரேன்.
அதுக்கு பதிலா அவனோட ஆத்மா சாந்தி அடையணும்னு வேண்டிட்டு வந்திருக்கலாம்.
என்ன சொல்றீங்க?
இந்த பாருமா, உனக்கு கல்யாணம் ஆக போறது மட்டும்தான் உனக்கு தெரியும். உன்னை காதலிச்சவன் யாருன்னு உனக்கு தெரியாது. அவன் எதுக்காக உன்னை கட்டிக்க போறாங்கிறது உனக்கு தெரியாது.
நீங்க என்ன சொல்றீங்கன்னு எனக்கு ஒண்ணுமே புரியலையே.
இப்ப புரிஞ்சுக்க, நீ காதலிச்சவன் ஒரு போலீஸ்காரன். தேவாவை கைது செஞ்சு தூக்குமடைக்கு அனுப்புறதுக்காக இந்த ஊருக்கு வந்தவன். அன்னைக்கு நிச்சயதார்த்தம் நடந்தப்போ ஒரு நிமிஷம் வாண்டு கூட்டிட்டு போனானே, எதுக்குன்னு தெரியுமா உனக்கு? உன் கழுத்துல தாலி கயிறு ஏறணும்னா தேவா போலீஸ்ல சரணடையணுமா? இதுக்கு சம்மதிச்சு தான் அன்னைக்கு தாம்பூலமே மாத்திக்கிட்டாங்கம்மா.
இல்ல.
என்னடா?
மீனாட்சிக்கா கழுத்துல விழுந்துருச்சு, சீக்கிரம் வாங்க, சீக்கிரம் வாங்கண்ணா. ஐயோ சீக்கிரம் ஓடாங்க, ஐயோ சீக்கிரம் வந்து காப்பாத்துங்க.
சோலை குயிலே சோலை குயிலே சொந்தம் என்னாச்சு? நீ ஜோடி சேர ஆசை வச்சு பாசம் புண்ணாச்சு. சோலை குயிலே சோலை குயிலே சொந்தம் என்னாச்சு? நீ ஜோடி சேர ஆசை வச்சு பாசம் புண்ணாச்சு. அடிக்கிறதொரு புயல் காத்து, துடிக்கிறதொரு பொது நாத்து, படைத்தவனின் விளையாட்டு, பழுத்த பழங்காயாச்சு. காதல் ஒரு பாசம், உன் கேள்விக்கு பதில் இல்லை மானே. சோலை குயிலே சோலை குயிலே சொந்தம் என்னாச்சு? நீ ஜோடி சேர ஆசை வச்சு பாசம் புண்ணாச்சு.
ஏமா என்ன சுத்தி வேடிக்கை பாக்குறீங்க? கொஞ்சம் காத்த விடுங்கம்மா.
பாவி மாவளே, இப்படி பண்ணிப்புட்டியே, நாங்கெல்லாம் பதறி போயிட்டோம். தம்பி வீட்டுக்கு கூட்டிட்டு போங்க.
சரி சரி வாங்க வாங்க. இந்த வேலை பொழைச்சிருச்சுப்பா.
என்னம்மா இதெல்லாம்?
அண்ணே, அவரை முதல்ல போ சொல்லு.
என்னம்மா சொல்ற?
தயவு செஞ்சு அவரை போ சொல்லுண்ணே. அவர் என் கண்ணு முன்னால நின்னாலே எனக்கு வேதனையா இருக்கு.
அம்மாடி, நான் சொல்றத கேளு.
நீ ஒண்ணும் சொல்ல வேணாம். அவர் போனோம், அவர் போனோம்.
அவரை போ சொல்லுங்க.
அம்மாடி, நான் ஒரு போலீஸ்காரன்றத சூழ்நிலை காரணமா உன்கிட்ட மறைச்சது தவிர வேற ஒரு தப்பும் அவன் பண்ணலையேம்மா. உன்னை கல்யாண கோணத்துல பாக்கணும்னு எவ்வளவு ஆசையா இருந்தேன். இப்ப போய்
எனக்கு இந்த கல்யாணமே வேண்டான்னு நான் தப்பு பண்ணிட்டேன். நான் அவரை பார்த்தது தப்பு, பழகுனது தப்பு, அவரை கல்யாணம் பண்ணிக்க ஆசைப்பட்டது அதை விட பெரிய தப்பு. நான் செஞ்சது எல்லாமே தப்பு தப்பு.
இந்த பாருமா, இந்த தேவா பிடிக்கிறதுக்கு இந்த போலீஸ்காரன் இல்லம்மா, இன்னும் ஆயிரம் போலீஸ்காரன் வருவான். ஆனா இந்த
தப்பு.
இந்த பாருமா, இந்த தேவா பிடிக்கிறதுக்கு இந்த போலீஸ்காரன் இல்லம்மா, இன்னும் ஆயிரம் போலீஸ்காரன் வருவான். ஆனா இந்த மீனாட்சிக்கு இந்த பிரகாஷை விட ஒரு நல்லவன் கிடைக்க மாட்டாமா?
அதுக்காக உன்னை தூக்கு மேடை காமிச்சிட்டு என்ன மணமேடையில உட்கார சொல்றியா? அந்த அளவுக்கு இறக்கம் இல்லாதவன் இல்லைன்னா மிஞ்சி மிஞ்சி போனா என்ன நடக்கும்? நான் வாழ வெட்டியா இருப்பேன், இருந்துட்டு போறேன். ஆனா எனக்காக நீ உன் லட்சியத்தை விட்டு கொடுக்க கூடாது.
விட மாட்டேமா. எனக்கு உன் கல்யாணமும் நடக்கணும், என் லட்சியமும் நிறைவேறணும். இது ரெண்டுமே நடந்தா உனக்கு சந்தோஷம் தானே?
அண்ணே.
நடக்கும்மா, நடக்கும்.
டியர் ஆபீசர்ஸ், நான் எவ்வளவு சொல்லியும் கேட்காம மினிஸ்டர் அந்த ஃபங்க்ஷன் அட்டன் பண்றதா முடிவு எடுத்துட்டாரு. ஒரு தீவிரவாதி சரணடைய போறது நல்ல விஷயமா இருந்தாலும் இதுல நிறைய செக்யூரிட்டி ரிஸ்க் இருக்கு. இதுல எந்தவித அசம்பாவிதம் நடந்தாலும் நம்ம டிபார்ட்மெண்ட்டுக்கே அது கெட்ட பேர் ஆயிடும். அதனால நம்ம ஆபீசர்ஸ் அத்தனை பேரும் ரெஸ்பான்சிபிளா இருந்து இந்த ஃபங்க்ஷனை சக்சஸ்ஃபுல்லா முடிக்கணும். Thank you.
என்ன சுந்தர், என்ன விஷயம்
தேவா, ஒரு முக்கியமான விஷயமா, அதை எப்படி உன்கிட்ட சொல்றதுன்னு தான் தெரியாம
சொல்லு. என்ன சொல்ல போற, சீக்கிரம் சொல்லு.
வந்து. இன்னைக்கு தேவா சரணடைய போறனாலதான் இவ்வளவு கூட்டம் வந்திருக்கு.
ஆமாமா.
டேய் நிறுத்துங்கடா. தம்பி தர்மு, சாரி தேவா, உன் தங்கச்சி செல்வி கிட்ட இருந்து உன்னை பிரிச்சுட்டுமேனு நான் ரொம்ப நாளா வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தேன் தெரியுமா? அண்ணன் தங்கச்சியை பிரிச்ச பாவம் எனக்கு வேண்டாம்பா. அதனாலதான் உன் தங்கச்சி கிட்டயே உன்னை அனுப்பிடலான்னு முடிவு பண்ணிட்டேன். இதோ பாத்தியா, உன் கூட்டாளி பணத்தை காட்டினதும் உன்னையே காட்டி கொடுத்துட்டான்.
இவன் உயிரோட இருந்தான்னா எங்கேயாவது போய் எதையாவது உளறி வைப்பான். உன்னையே காட்டி கொடுத்தவன் என்ன காட்டி கொடுக்க மாட்டான்னு என்ன நிச்சயம்? போவட்டு கழுத. டேய் இதோ பாருங்கடா, மந்திரிய கொல்ல தேவா இடுப்புல பாம் கட்டிக்கிட்டு அலைஞ்சிட்டு இருந்தான். அது வெடிச்சு அவனே செத்து விட்டா நாளைக்கு பேப்பர்ல நியூஸ் வரணும். அதுக்கு தகுந்த மாதிரி ஏற்பாடு பண்ணிடுங்க. வரட்டா? ஆ, புதுசா ஒரு தங்கச்சி புடிச்சிருக்கே, அத பத்தி நீ கவலைப்படாத. அந்த கல்யாணத்தை நான் கவனிச்சுக்கிறேன். நீ அந்த தங்கச்சி கிட்ட போய் சேரு. டேய் நீ வாடா.
அண்ணன் அறிவழகன், அமைச்சர் அறிவழகன், ஏழைகளின் தோழன் அறிவழகன், அண்ணன் அறிவழகன், அமைச்சர் அறிவழகன், ஏழைகளின் தோழன் அறிவழகன்.
டேய், நம்ம கிளம்புறதுக்குள்ள வெடிச்சிட போதுடா. அதுக்கு தானே இவ்வளவு பெரிய திரி போட்டு வரேன். பேசாம வா. ஆ சீக்கிரம் கிளம்பு.
கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, ஒருத்தர் வர வேண்டியிருக்கு.
சாரி இன்ஸ்பெக்டர், ரொம்ப நேரமா உங்களை காக்க வச்சிட்டேன்ல. இப்ப தாலி கட்டலாம்ல?
கொடுங்க.
கெட்டி மேளம் கெட்டி மேளம். மாங்கல்யம் தந்து நானேனா மம ஜீவன ஹேதுனாம் கண்டே பத்ராமி சுபகே சரஞ்சீவ சரசத்தம்.
என்னுடைய திருமணத்திற்கு வந்து தேவா சரணடைறேன்னு சொன்னதுக்கு காரணமே உங்க எல்லார்கிட்டயும் ஒரு முக்கியமான விஷயம் சொல்றதுக்காகத்தான். இப்ப அத அவரே சொல்லுவார்.
உங்க எல்லாருக்கும் முன்னால நான் ஒருத்தரோட வேஷத்தை கலைக்க போறேன். ஆனா அதுக்கு முன்னால என்னோட கோலத்தை எல்லாம் பாருங்க, பாருங்க. நான் இப்படி உங்க முன்னாடி ரத்தம் சொட்ட சொட்ட நிக்கிறதுக்கு காரணம் யார நீங்க நல்லவன், யோக்கியன், உத்தமா நினைச்சிட்டு இருக்கீங்களோ அந்த மந்திரி தான்.
இந்த மந்திரிய கொல்லாம
ஆமா. ஐஜி சார் நன்றி.
சீக்கிரமா ஹாஸ்பிட்டல் கொண்டு போங்க.
தேவா தம்பி சுட்டுட்டாங்கம்மா.
ஐயோ, என்னது இது?
சோலை குயிலே சோலை குயிலே சொந்தம் வந்தாச்சு, இந்த பாசமலரின் வாழ்க்கையாவும் தங்கை என்றாச்சு.